பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்க மேல அக்கறையா இருக்கிறாரு, உங்களோட பேசுகிறார், தைரியப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார், உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார்ல. பிறகு எதுக்கு நீங்க துக்கமா இருக்கணும்? மன மகிழ்ச்சியா இருக்கணும். என்ன வேணாலும் நடக்கட்டுமே, கடந்து போகிற பாதை தானே அது, அதிலே நீங்க நிலைச்சிருக்க போறதில்லை. ஆனா அந்த பாதையிலையும் ஆண்டவர் நமக்கு துணையாயிருக்கிறார். ஒரு வேத வசனம் பாருங்களேன். ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஏன்னா நீ என்னுடைய ஜனம் அப்படின்னு சொல்றார். நீ என்னுடைய ஜனம், அதனால் என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அது என்னது? கரம், இந்த கையை வச்சு நிழலை உண்டாக்கிற முடியுமா? வெயிலில் நடந்து போகும்போது நிழலை நம்முடைய மனம் தேடலை. ஒரு நிழலை போனால் குளிர்ச்சியாக இருக்கும். வெயிலின் கொடூரத்தின் தாக்குதல். ஒரு கரத்தில் சின்ன கரம், இது எப்படி நம்ம நிழலை உண்டாக்க முடியும் அப்படின்னு நினைப்போம்ல. ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மேலே வெயில் படாமல் இருக்க தன் கரத்தை நீட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படியே கரத்தை நீட்டி நிழ முகத்தில் அந்த வெயில் படாதபடி பார்த்துருக்கீங்களா? நான் சின்ன வயசில் இருக்கும்போது, சின்ன பையனை ஸ்கூலில் படிக்கிற காலத்தில், அப்போ இந்த அளவுக்கு பஸ் வசதி டிரான்ஸ்போர்ட்லாம் கிடையாது. ஒரு ஊர்ந்து இன்னொரு ஊர் போனால் நடந்து தான் பெரும்பாலும் போவோம். அது மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது, நடந்து நாங்கள் போகும்போது வெயிலின் கொடூரம், அந்த வெயிலில் அப்படியே தாங்க முடியாமல் போகும்போது எங்கேயாவது நிழல் கிடைக்குமா, மரம் இருந்தால் ஓடிப்போய் அந்த நிழலில் கொஞ்சம் பேர் நிற்போம். அப்போ மரமே இல்லை, அப்படியே நாங்கள் வந்து நடக்கிறோம், ஒரு ஆற்றுக்குள்ளே நடந்து போகிறோம். தாம்பரவன் யார் இருக்குல்ல, அது கடந்து போக அந்த இது வேற சுடுது, மணல் வேற, அப்படியே போய் கொண்டிருக்கும் போது அப்படியே வெயில் சுட்டரிக்க திடீர்னு பார்த்தா ஒரு நிழல். இது என்ன நிழல்னு பார்த்தா எங்கள் பாட்டி, அவங்க தான் எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய முந்தானையினால், வெள்ளை சேலை தான் கட்டியிருப்பாங்க, அந்த முந்தானையினால் நிழல் உண்டாக்குறாங்க. அந்த நிழல் பட்ட உடனே கொஞ்ச நேரம் சந்தோஷம், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வச்சுட்டு திருப்பி கூட்டிகிட்டு போனாங்க. அந்த நிழலை நிற்கிறது அந்த வெயிலின் கொடூரத்திலிருந்து நம்ம பாதுகாக்க ஒரு நிழலை உண்டாக்குறாங்க. எதனால்? அந்த அன்பு. ஆண்டவர் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கனால நீங்கள் கடந்து போகிற பாதையில் பிரச்சனை, போராட்டம், நெருக்கம், உபத்திரவம், ஒரு வெயிலின் தாக்கம், ஆண்டவர் சொல்ல, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைத்து நான் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்றாரு. இந்த கரம் மனுஷ கரம் சின்னது, தேவனுடைய கரம் பெரிய கரம்.
அவர் கரத்தை நீட்டினா உலகத்தையே மறைத்து விட முடியும். அவர் எவ்வளவு பெரிய தேவன் தெரியுமா? வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிறார். அவ்வளவு பயங்கரமான பெரிய தேவன். அவருடைய கரம் எந்த ஒரு பாதிப்பும் நம்மை தாக்காதபடி நிழலை உண்டாக்கி நடத்துகிற ஒரு கரம். என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். என் மகனே, என் மகளே, எதுக்கு பயந்து கொண்டு இருக்கிற? பிரயாணத்துல சோர்ந்து போகாத, நான் உனக்கு நிழல் உண்டாக்குகிறேன். என் கரத்தினால் உனக்கு நிழல் உண்டாக்கி உன்னை நான் சோர்ந்து போகாமல் நடத்துகிறேன்னு சொல்றார். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை? அந்த கரத்தின் நிழலுக்குள்ள வந்துருங்க. ஓடி வந்து அந்த கரத்தின் நிழலுக்குள்ள வந்துருங்க. நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து பாதுகாத்து நடத்துகிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துக்குள்ள நான் வந்துடுறேன், அந்த நிழலுக்குள்ள வந்துடுறேன். நீர் என்னை காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.